Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ அமர்ந்திருக்கும் இந்த சோகமான சூழ்நிலையை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், உனக்கு சரியான பாடங்கள் கிடைத்து கொண்டிருக்கிறது என்று தானே அர்த்தம். கரெக்டாக சொன்னேன் என்று நீ நினைக்கிறாய். சரிதான் வாராகி அம்மா என்று நீ சொல்கிறாய். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு செயலுமே உனக்கு பாடமாக தான் அமைகிறது. நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மிக கவலையாக தோய்ந்த முகத்தோடு என்ன செய்ய போகிறோம் என்ற எதிர்கால கேள்விகளோடு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்படு. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு உனக்கு பாடங்கள் படிப்படியாக கிடைத்து கொண்டிருக்கிறது. யாரையுமே புரிந்து கொள்ளாமல் நீ இழந்த இழப்பானது அதிகமானது. இனி வரும் இந்த கவலைகள் சாதாரண விஷயங்கள் கிடையாது. உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பாடமாக கற்றுக்கொண்டு கொடுத்திருக்கிறது. அனைத்து பாடங்களையும் என்னவென்றால் வாழ்க்கை பாடம்தான். வாழ்க்கையில் யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று உனக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நீ அனைத்தையும் நம்பிவிட்டாய். எதை நம்புவது எதை நம்பக்கூடாது என்று தெரியாமல் இப்பொழுது அதுதான் உனக்கு பாடமாக அமைந்து கொண்டிருக்கிறது. இந்த பாடம்தான் உன் வாழ்க்கையை இனி வரும் காலங்களில் உனக்கு சரியான முறையில் காலங்களை கடப்பதற்காக எடுத்துக்காட்டாக அமையும் உனக்கு. நிச்சயமாக நீ இந்த கவலைப்படுகிறேன் என்று நீ சிறிதும் கவலைப்படாதே. ஏனென்றால் இனி வரும் காலம் உனக்கு நல்ல காலமாக தான் இருக்கும். இது அனைத்துமே உனக்கு பாடமாக இருக்கும். இந்த பாடங்களானது உனது வாழ்க்கையை சரி செய்துவிடும். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு கவலைப்பட்டாயோ அத்தனை கவலைகளும் தொலைதூரம் ஓடிவிடும். ஏனென்றால் நீதான் அனைத்தையும் புரிந்து கொண்டாயிற்றே. பிறகு உனக்கு நல்ல நேரம் என்றுதானே அர்த்தம். எதையுமே புரிந்து கொள்ளாத பட்சத்தில் தான் உனக்கு அத்தனை சோகங்களும் வந்தது. எல்லா விஷயங்களையுமே சாதாரணமாக எடுத்துக்கொண்டு விட்டாய். அனைத்து உறவுகளையுமே நீ சாதாரணமாக உண்மையாக நம்பி போய்விட்டாய். உன்னிடம் யார் பழகினாலும் உண்மையாக பழகுகிறார்கள், பாசத்தை காட்டுகிறார்கள் என்று சாதாரண வெள்ளந்தியாக இருந்து விட்டாய். அப்படி இருக்குமானால் உன்னுடைய வாழ்க்கையானது அதனால்தான் இவ்வளவு சோகங்களை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருந்துவிட்டது. இப்பொழுது நீ பட்டு கொண்டிருக்கும் இந்த மிக பெரிய அடியானது நிச்சயமாக உனது வாழ்க்கையை சரி செய்துவிடும் என்று நம்புகிறேன். நிச்சயமாக நம்பு, உனது வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று. ஏனென்றால் இப்பொழுது நீ கவலைப்படும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு படிப்படியாக உணர வைக்கும். முன்பு ஒரு நேரத்தில் யார் உனது இந்த கவலைகளுக்கெல்லாம் காரணமாக இருந்தார்கள், யார் உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கினார்கள், யாரால் நம் இந்த இத்தனை சோகங்களை அனுபவித்தோம், யாரை நம்பினோம், யாரை நம்பவில்லை யாரெல்லாம் உதவி செய்தார்கள்? இப்படி பல கேள்விகள் உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கும். இரவு பகலாக நீ யோசித்து யோசித்து இவ்வளவு கவலைகளை நீ சுமக்கும் பொழுது உன் வாழ்க்கை எவ்வளவு சரி செய்யப்படுகிறது தெரியுமா? அந்தந்த இடத்தில் நாம் எப்படி இருந்திருக்க வேண்டும் என்று நீ ஒவ்வொரு நிமிடமும் உணர்ந்து கொண்டிருக்கும் நேரமாக அது அமைந்துவிடும். நன்றாக உனக்கு அனைத்துமே புரிய ஆரம்பித்துவிடும். நம்ப வேண்டியவர்களை நம்பாமல் நம்பக்கூடாத விஷயங்களை எல்லாம் நம்பி வாழ்க்கையை துளைத்து விட்டோமே என்று நினைத்து நினைத்து நீ வருத்தப்படும் அளவு உனது வாழ்க்கை அமைந்து விட்டது. அதனால் இனி வரும் காலங்கள் வருத்தங்கள் குறைந்து நிச்சயமானது உனது வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்பது ஐயமே கிடையாது. உனக்கு நல்லதுதான் நடக்கும். நல்ல விஷயங்கள் அனைத்துமே உன்னை தேடி வரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த வாராகி உனக்கு இவ்வளவையும் எடுத்து சொல்கிறேன் என்றால் ஏதோ ஒரு விஷயத்தில் நீ நல்லது நடக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். இனி வரும் காலங்கள் உனக்கு சுகமாக இருக்கும் என்று தானே அர்த்தம். நம்பக்கூடாது என்று முடிவெடுத்து விட்டு நீ வாழப்போகும் அந்த வாழ்க்கையானது எவ்வளவு தெளிவாக இருக்கும். அது உனக்கே பாதி பாதியாக புரிய ஆரம்பித்திருக்கும். முழுவதுமாக புரியும் பொழுது உன் வாழ்க்கையின் அர்த்தங்கள் உனக்கு புரிய ஆரம்பித்துவிடும். இப்பொழுது உனக்கு எவ்வளவு தூரம் புரிந்திருக்கிறதோ அது அனைத்துமே உனக்கு பாடம்தான், உனக்கு வாழ்க்கையின் முன்னேற்றம்தான். அதை புரிந்து கொள். நிச்சயமாக இனி வரும் காலத்திற்காக காத்திரு. நீ படும் கஷ்டங்கள் அனைத்திற்கும் நிச்சயமாக முடிவு கிடைக்கும். அனைத்துமே ஏமாற்றத்தின் பேரில் வந்த கஷ்டங்கள் தான். வேறு எந்த கஷ்டத்திற்கும் வேலை இல்லை. உன்னை நம்பியவர்கள் அனைவரும் உன்னை ஏமாற்றியதுதான். குடும்பத்தில் தானே இருக்கிறோம் என்று நம்பி கொடுத்த இந்த விஷயங்கள் அனைத்துமே ஏமாற்றமாக போய்விட்டது. ஒரு யதார்த்தம்தான் ஏமாற்றத்திற்கு காரணமாக இருக்கிறது. அந்த யதார்த்தத்தை நீ விடும் பொழுது உனது வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். பிறகு வரும் காலங்களில் எந்த ஏமாற்றமும் இருக்க தேவையில்லை. உனது வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு அனைத்து வழிகளையும் இந்த வாராகி செய்து உனக்கான பாடங்களை கொடுக்கிறேன். இத்தனை பாடங்கள் உனக்கு கொடுக்கும் பொழுது இறைவன் மேல் உனக்கு மிகவும் கோபம்தான் வரும். அது இல்லை என்று சொல்லவில்லை. ஏனென்றால் நீ ஒரு கட்டத்தில் இறைவனே இல்லை என்று வெறுத்து விட்டாய். இறைவன் இருந்தால் இப்படி துன்பங்களை தருவாரா? நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? எனக்கு தீங்கு செய்தவர்கள் எல்லாம் நன்றாக தானே இருக்கிறார்கள். ஆனால் என்னை பாடாத பாடுபடுத்தியவர்கள் அனைவருமே நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் நான் ஒன்றுமே செய்யவில்லை, யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணவில்லை, யாருடைய பொருட்களை பார்த்தும் நான் ஆசைப்பட்டது கிடையாது.
ஆனால் எனக்கு இப்படி ஒரு சோகங்களை அள்ளி அள்ளி தருகிறாயே, நீ இருக்காயா இல்லையா என்ற கேள்விகளோடு தான் நான் வாழ்கிறேன். ஒரு நேரத்தில் நீ இல்லையோ என்று கூட நினைத்து விட்டேன் என்று மன விரக்தியானது உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருந்தது. இப்பொழுது அத்தனையும் புரிய ஆரம்பிக்கும் பொழுது இறைவன் இருப்பதனால்தான் இத்தனை கவலைகளையும் கொடுத்து இத்தனை பாடங்களையும் உனக்கு நடத்தி கொண்டிருக்கிறான் என்பதனை புரிய ஆரம்பித்துவிடும். யாருக்கும் இதே நேரத்தில் உனக்கு எந்த கவலையும் கொடுக்காமல் நான் திரும்ப திரும்ப உனக்கு அனைத்தையும் செய்து கொண்டிருந்தேன் என்று வைத்துக்கொள். நிச்சயமாக நீ அனைவரையும் பிறகும் நம்பிக்கொண்டுதான் இருப்பாய். ஏனென்றால் உனக்கு கஷ்டப்படாமல் ஏதாவது கிடைக்கும் பொழுது அதன் அருமையும் தெரியாமல் போய்விடுகிறது. அதனால் இப்பொழுது உனக்கு தெரிய ஆரம்பித்திருக்கும். ஏனென்றால் நாம் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்குமே இப்பொழுது ஒரு முடிவு கிடைக்கிறது. நம் வாழ்க்கையில் நல்லவர் கெட்டவர் அனைவரையும் காட்டி கொடுத்து விட்டாளே இந்த வாராகி. துன்பங்களை அனுபவிக்கிறாயா என்று கேட்ட அந்த தாய்தான் இன்று இன்பங்களையும் அள்ளி அள்ளி தந்து கொண்டிருக்கிறாய். யார் வந்தாலும் ஒரு சுதாரிப்பான பார்வையோடு பார்ப்பதற்கு அரிதாக இருக்கிறது. நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் யாரையும் முழுமையாக நம்பாமல் தன்னுடைய வேலை உண்டு தான் உண்டு என்று வாழ கற்றுக் கொடுத்தவள் அந்த வாராகிதான் என்று நீ பெருமிதமாக சொல்லும் பொழுது இந்த வாராகி உன்னை பார்த்து சந்தோஷப்படுவேன். ஏனென்றால் என் குழந்தையானவள் இன்று உலகத்தை புரிந்து கொண்டாள். உலகம் எப்படிப்பட்டது, எப்படி ஏமாற்றும், என்னென்ன வேலைகளை எல்லாம் செய்யும், என்னென்ன தீங்குகளை எல்லாம் செய்யும், எந்த உதவியும் செய்யாமல் இருக்கும், யாரிடமும் எந்த உதவியும் கேட்க போனால் என்ன முகத்தை காட்டுவார்கள் என்பதனை எல்லாம் உனக்கு உணர வைத்து விட்டேன் இந்த வாராகி. அப்படி புரிய வைத்த பிறகுதான் உனக்கு அனைத்துமே புரிகிறது. இப்பொழுது உனக்கு வாராகி மேல் ஒரே பெருமையாக நினைத்து கொள்கிறாய். இறைவன் கஷ்டப்படுத்துகிறான் என்று நினைத்தோம், ஆனால் இத்தனை உண்மைகளை நமக்கு விளக்கி சொல்லத்தான் இத்தனை கஷ்டங்களா நமக்கு. இனிமேல் நாம் யாரையும் நம்பி வாழ்வதில் அர்த்தமில்லை. இனி நம்மை நம்பி வாழும் பொழுதுதான் நமக்கு அதன் அர்த்தம் புரியும் என்றெல்லாம் நினைத்து உன் வாழ்க்கையை இனி வரும் காலங்கள் சிறப்பாக அமைத்து கொள்ள அனைத்து தகுதிகளும் உனக்கு உள்ளது. நிச்சயம் நீ நன்றாக இருப்பதை நீயே வழிவகுத்து கொடுக்கிறாய். ஏனென்றால் ஒருவன் சிரிக்க வேண்டும் என்றால் அடுத்தவர் சொல்லி சிரிப்பு வராது. நிச்சயமாக அவன் மனதார சிரிக்க வேண்டும். அந்த சிரிப்பும் சந்தோஷமும் ஒருவனுக்கு மனதிலிருந்து வர வேண்டும். வெளியிலிருந்து வருவது நாடகமாக அமைந்துவிடும். இனி இனி உனக்கு வந்த காலங்கள் அனைத்துமே உனக்கு சந்தோஷமான காலங்களாக இருக்கும். அதனால் உனது மனதுக்குள் ஆழ் மனதுக்குள் இருந்து வரும் அந்த சந்தோஷமானது உன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொடுக்கும். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். இந்த வாராகி அனைத்தையும் உனக்கு புரிய வைத்து நல்ல வழியை காட்டுவேன். இனி வரும் காலங்கள் உனக்கு சந்தோஷம்தான். கவலைப்படாதே. உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். ஜெய் வாராகி.